தங்கம் ஐ லவ் யூ என்று வம்பிழுத்தவர் தலைக் காயத்துடன் மருத்துவமனையில். வலம்புரி ஹோட்டலில் எம்பி அர்ச்சுனாவுடன் தகராறு. பெப்ரவரி 11ஆம் திகதி நேற்றைய தினம் இரவு 10:25 மணியளவில் நானும் தங்கை கௌசல்யாவும் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு பிரபலமான உணவு சாலை ஒன்றுக்கு உணவருந்த சென்று உணவு ஓடர் செய்துவிட்டு காத்திருந்த வேளை தங்கை கௌசல்யா என்னிடம் சொன்னாள், எங்களை யாரோ வீடியோ எடுக்கிறார்கள் என்று. தனது முகநூலில் என்ன நடந்தது என்பதை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது முகநூலில் விளக்கியுள்ளார். சரி, எடுத்துவிட்டு போகட்டும், வெளிநாட்டவர்களின் பணத்தில் உல்லாசமாக உணவு உண்கின்றோம் என்று 4 போஸ்ட்களை போட்டுக் கொள்வார்கள் விடுங்கோ என்று சொல்லிவிட்டு நான் நிதானமாக அவருடன் உரையாடிக் கொண்டிருந்த வேளை முதன் முதலாக நிமிர்ந்து பார்த்தபோது தங்கம் என்றும் ஐ லவ் யூ என்றும் கத்தியபடி இருவர் எங்களை நோக்கி வருவதை அவதானித்தேன். எதுவும் அறியாதவாறு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லிக் கொண்டது, ஏதோ அசம்பாவிதம் நடக்கின்றது என்று சுட்டிக்காட்டிய அர்ச்சுனா தொடர்ந்தும் என்ன நடந்தது என்பதை விவரித்தார். தலையை குனிந்தபடி தொலைபேசியை பார்த்த வண்ணம் மீண்டும் அமைதியானோம். எலெக்ஷன் நேரம் பிச்சை எடுப்பாய், இப்போது என்ன சீன் ஓட்டுகிறாய் என சொல்லிக் கொண்டது அந்த கருத்த தாடி கொண்ட உருவம். மீண்டும் தலையை குனிந்து கொண்டேன். என்ன நான் சொல்வது உனக்கு கேட்கவில்லையா என்று அதட்டி கேட்டார் அந்த பெரியவர். தலையை நிமிர்ந்து சொன்னேன், சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், தயவு செய்து குழப்ப வேண்டாம், சாப்பிட்டு முடிய கதைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அமைதியான போது அந்த இரண்டாவது வில்லன் என் பின்னால் வந்து என் தோளில் கை வைத்து அமர்த்தியபடி, உனக்கு நாங்கள் கதைப்பது கேட்கவில்லை என்று கேட்டார். கௌசல்யா சற்று பதட்டத்துடன் அண்ணா நாங்கள் போவோம் என்றாள். இரு என கைகளை பற்றியபடி சொன்னேன் என்று அடுத்தது என்ன நடந்தது என்பதை விழாவாரியாக விவரித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் விவரணம் வலம்புரியினால் வெளியிடப்பட்ட சிசிடிவியிலும் பதிவாகியுள்ளது. அதன் பிறகு எனது தொலைபேசியை எடுத்து அவர்கள் உரையாடுவதை வீடியோ பண்ணினேன். அப்போது பின்னால் இருந்தவர் என் முதுகில் குத்தி என்னுடைய போனை பறித்தார். மௌனமாக எழும்பி நின்றபடி தயவு செய்து எனது போனை தரவும் என்று கேட்டேன். தர முடியாது என்று ஒருவர் சொல்ல மற்றவர் அந்த போனை உடை மச்சான் என்று சொல்லிக் கொண்டார். வேண்டாம் என்று சொல்வதற்கு முன்னம் என்னுடைய போனை எடுத்து மேசையில் ஓங்கி அடித்தார். அதனை எடுத்து பார்த்தேன். எந்த உடைசலும் இருக்கவில்லை. நடந்ததை சுவாரஸ்யமாக விவரித்தார் அர்ச்சுனா. இதையும் கூட்டி குறைக்காமல் நடந்ததை விவரித்துள்ளார். மௌனமாக அதனை எடுத்து காற்றட்டை பைக்குள் வைத்தபடி ஓர்டர் பண்ணிய சாப்பாட்டை டேக்கவே பண்ணி தருமாறு கேட்டேன். அதற்குள் பின்னால் இருந்தவர் மறுபடியும் என் முதுகில் கொத்தி பின்னால் இருந்து என்னை தாக்க ஆரம்பித்தார். அதன் பின்னர் நடந்தவை சம்பவம் என யாழ்ப்பாணமும் வாள்வெட்டு குழுக்களின் அடாவடித்தனமும் என்ற தலைப்பில் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார் அர்ச்சுனா. மேற்படி சம்பவமானது யாழ்ப்பாணத்தில் வலம்புரி ஹோட்டல் கிரீன் கிராஸ் எனும் உணவகத்தில் இடம்பெற்றுள்ளது.